Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க, செம்மண் பூமி, வடக்கு பார்த்து இருக்குதுங்க. அந்த ப்ராப்பர்ட்டி தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே இருக்குதுன்னா உங்களுக்கு பல்லடம் தாராபுரம் ரோடுங்க, குண்டடம் ஏரியாவில் இருக்குதுங்க. குண்டடத்துலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க, வாஸ்துப்படி இருக்குதுங்க. 1 ஏக்கராக்கு ரோடு பேஸ் 200 அடி வருங்க. பக்கத்தில் ஊரெல்லாம் இருக்குதுங்க, வீடுகள்லாம் இருக்குதுங்க. சுற்றி விவசாயமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. மெயின் ரோடு உங்களுக்கு தாராபுரம் மெயின் ரோடு ஒரு 1 கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த வரப்பு தான் பார்டருங்க. 1 ஏக்கராங்க சமசதுரமாக இருக்குதுங்க. 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி நிறைய கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லுங்க. 32 லட்ச ரூபா சொல்கிறாங்க, குறைச்சி வாங்கிக்கலாங்க. மொத்தம் 2 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. 1 ஏக்கர் முடிஞ்சுங்க, இன்னும் 1 ஏக்கர் இருக்குதுங்க. 1 ஏக்கர் வந்து 30 லட்ச ரூபாயின்னு திருப்பூர்காரர் வாங்கியிருக்கிறாங்க. அதையொட்டி இன்னொரு 1 ஏக்கர் பேலன்ஸ் இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.